தென்கொரியாவின் யாசுங் நிறுவனம் உலக புகழ்பெற்ற அடிடாஸின் முக்கிய சப்ளையர்களில் ஒன்றாக இருந்து ஸ்போர்ட்ஸ் காலணிகள் உற்பத்தியில் முன்னணி பங்காற்றி வருகிறது. ஆரம்பத்தில் இந்நிறுவனம் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்டானில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி முதலீடு செய்து வெகுஜன உற்பத்தி ஆலையை அமைக்க முடிவு செய்திருந்தது. ஆனால் ஆந்திர பிரதேச அரசு ஒரு ஏக்கர் நிலத்தை ஒரு ரூபாய் என்ற அளவில் வழங்கும் அதீத சலுகையை முன்வைத்ததால் நிறுவனம் தனது திட்டத்தை மாற்றி ஆந்திராவின் குப்பம் தொகுதிக்கு மாற்றிக்கொண்டது. இந்த மாற்றம் தமிழ்நாட்டில் அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் எதிர்க்கட்சி மாநில அரசு முதலீடுகளை ஈர்க்க தவறிவிட்டதாக குற்றச்சாட்டு முன்வைத்தது. இந்த விமர்சனங்களுக்கிடையில் tamilnadu தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஒரு முதலீடு எந்த மாநிலத்தில் தரையிறங்க வேண்டும் என்பது அந்த மாநிலத்தின் நிலப்பரப்பின் தன்மை, அதன் மதிப்பு, வழங்கக்கூடிய சலுகைகள் மற்றும் அங்கு உருவாகும் வேலைவாய்ப்பு ஆகியவற்றின் சரியான சமநிலையை பொறுத்ததாக விளக்கம் அளித்துள்ளார். andra போன்ற மாநிலங்களுக்கு வறண்ட நிலப்பரப்பு அதிகம் இருப்பதால் அதை குறைந்த விலையில் வழங்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் நிலங்களை பொதுநலன் மற்றும் நில மதிப்பு காரணமாக யதார்த்தமற்ற சலுகை அளவில் வழங்க முடியாது எனவும் அவர் கூறினார். உருவாக்கப்படும் வேலைவாய்ப்பின் மதிப்பை ஒப்பிட்டு பார்க்காமல் நிலங்களை மிக குறைந்த விலையில் தந்து விடுவது வளர்ச்சி திசைக்கு விரோதம் எனவும் அவர் வலியுறுத்தினார். இந்த சூழ்நிலையை பெரிய அளவில் பார்க்கும்போது தமிழகத்தை விட பிற மாநிலங்கள் தளர்வான நிலக் கொள்கைகள், விரைவான அனுமதி நடைமுறைகள், குறைந்த விலை நிலங்கள் போன்ற காரணங்களால் தொழில் நிறுவனங்களை எளிதில் ஈர்த்து கொள்ள முடிகிறது. தமிழகத்தில் நிலத்தின் விலை அதிகம், சுற்றுச்சூழல் மற்றும் சட்ட அனுமதிகள் கடுமையாக இருப்பது, சில பகுதிகளில் தொழில்துறை மின்சார கட்டணங்கள் அதிகமாக இருப்பது மற்றும் தொழிலாளர்கள் தொடர்பான விதிமுறைகள் கடுமையாக இருப்பது போன்றவை சில நிறுவனங்களுக்கு சவாலாக இருக்கிறது. எனினும் இந்த நடைமுறைகள் அனைத்தும் மாநிலத்தின் நீண்ட நாள் நலன், சேமிப்புக்கான நில பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் சமநிலை மற்றும் தரமான வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் நோக்கத்தை கொண்டவை என்பதால் அரசு இவற்றை மாற்றுவதில் எச்சரிக்கையுடன் செயல்படுகிறது.